அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு காலையிலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க விரும்புகிறோம். ஆதியாகமத்திலே 22ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு ஒரு ஆண்டவர் அவனை சோதிக்கிறார். என்ன சொல்லி சோதிக்கிறார் அப்படின்னா, அவனுடைய ஏகசுதன் நேசகுமாரன் அந்த ஈசாக்கை நீ மோரியா தேசத்துக்கு நான் காண்பிக்கிற இடத்துக்கு கொண்டு போய் நான் குறிக்கிற மலையில அவனை தகன பலியாக பலியிடு. பாருங்களேன், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ உன் புத்திரன், கடைசியில் அந்த 16ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது, நீ இந்த காரியத்தை செய்தபடினால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் அவனோடு உடன்படிக்கை ஒரு ஆணை இடுகிறார். ஏன் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்த்து ஆண்டவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு ஒரு அவர் பேரில் ஆணையிடுகிற அளவுக்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில காணப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது, முதலாவது ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்தான். ஆமென். என்ன சொன்னாரோ அதுக்கு மறு பேச்சு பேசவே இல்லை. அவன் அப்படியே கீழ்ப்படிந்து 3ஆம் வசனத்துல அதை பார்க்கிறோம். ஆபிரகாம் அதிகாலையில எழும்பி ஈசாக்கை கூட்டிட்டு அந்த மலைக்கு வேலைக்காரங்களையும் கூட்டிட்டு கட்டைகள் எடுக்கிறான், எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போறான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதலை ஆண்டவர் விரும்புகிறார். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு நாம் கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுக்கும் போதுதான் கர்த்தர் நம்மேல் பிரியம் கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது பாருங்களேன், அவன் அவர் விசுவாச அறிக்கை சொல்றான். 5வது வசனத்துல, நீங்கள் கழுதை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம். திரும்பி வருவேன்னு சொல்லலை, திரும்பி வருவோம். அவ்வளோ ஒரு பெரிய நம்பிக்கையை அவன் அறிக்கை செய்கிறான். வேதத்துல கூட நமக்கு ஒரு வசனம் உண்டு, ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் நீங்கள் பற்றி கொண்டிருந்தால் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போமாம். அப்போ அந்த ஆரம்பத்தில் அவன் எப்படி நம்பிக்கை வைத்தானோ அதே நம்பிக்கையை விடாமல் அவன் வைத்திருந்தான். அதை அறிக்கை செய்து கொண்டே இருந்தான். ஆமேன், ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியத்தை பார்க்கும்போது 8ஆம் வசனம் சொல்லுகிறான், தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். ஈசாக்கு கேட்கிறான், அப்பா எல்லாம் இருக்குது, ஆட்டுக்குட்டி எங்கே? அதை ஆண்டவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்றான். அப்போ தேவனை அவன் அறிந்திருந்தான், சரியாக அறிந்திருந்தான். இன்றைக்கு நம்ம தேவனை எப்படி அறிந்திருக்கிறோம்? கொஞ்சமாவது கொஞ்சம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும்போது அவர் யாரோ நான் யாரோ அப்படின்ற ரேஞ்சில் நம்ம இருக்கிறோம் இல்லையா? ஆனால் ஆபிரகாம் பாருங்களேன் சொல்கிறான், தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமேன். அவன் கடைசி வரைக்கும் ஆண்டவருக்கு உண்மையாகவே இருந்தான். அடுத்த பார்க்குறோம், அந்த பலிபீடத்தை கட்டி அதில் ஈசாக்கை கட்டி அதில் வைத்து அந்த கத்தியை வாங்குறான் பாருங்களேன். எவ்வளோ பெரிய நல்ல ஒரு குணாதிசயம். ஆண்டவர் வந்து எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார். அவர் ரோமரில் நம்ம பார்க்கும்போது இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன். ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆபிரகாம் அவ்வளோ ஆண்டவரை நம்பி இருந்தான். ஸோ இன்றைக்கு நம்ம இந்த இடத்துல பார்க்கும்போது கடைசி வரைக்கும் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும் அப்படின்றதுல அவன் உறுதியாக இருந்தபடினால் ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுத்து என் பேரில் ஆணையிட்டேன் என்று சொல்லி எவ்வளோ பெரிய தேவன் பாருங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம் ஆபிரகாமுக்கு. இன்றைக்கும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் ஆபிரகாமை போல கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவரை அறிகிற அறிவோடு நாம் காணப்படும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கடைசி வரைக்கும் ஆண்டவரை நம்புறதுல நீங்க உறுதியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் ஆண்டவரே, பல காரியங்களில் நாங்கள் குறைபட்டிருக்கிறோம் அப்பா. ஆபிரகாமை போல உமக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே நாங்கள் உம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை அறிக்கையிடுகிறதில் உறுதியாயிருந்து தகப்பனே ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனை அறிகிற அறிவோடு கூட கடைசி வரை உம்முடைய பிள்ளைகளாய் கடைசி வரை உமக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாங்கள் வாழும்போது நீர் எங்களையும் நீர் அப்படி ஆசீர்வதிப்பீரப்பா. அந்த ஆசீர்வாதம் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து இறங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, கர்த்தரை நம்புங்க. தேவனை அறிந்து கொள்ளுகிற அறிவோடு நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கடற்கரை மணலை போல பெருக பண்ணுவேன் என்று சொன்னாரே, அதே தேவன் நமக்கும் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் பேரில் நமக்கும் ஆணையிடுகிற தேவன். கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்துறதுல சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நல்லவர். God bless you.